வணக்கம் மக்களே, நாம இப்ப பார்த்துட்டு இருக்கிற பாத்தீங்கன்னா குன்னத்தூர் ஆட்டு சந்தையில பால் குட்டிகள் மற்றும் மேய்ச்சல் குட்டிகளோட விலை நிலவரம் தான் பார்க்க போறோம். குட்டிகள் வந்து வரது நிறைய இருக்கு. விற்பனை விலை நிலவரம் எப்படி என்ன ஏதுன்னு தெரியல. கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா ஆடு விற்பனையும் மந்தமாக தான் இருக்கு. ஒரு 8 அல்லது 10 பட்டிகள் வந்து இங்க நம்ம குன்னத்தூர் சந்தைக்கு வரும். இங்க வந்து தேவைப்படுறவங்க தேவைப்படுற ரகத்துல தேவைப்படுற சைஸ்ல குட்டிகள் வந்து விலை பேசி நல்லா தெளிவாக பார்த்து வாங்கிக்கலாம். தெளிவாக பார்த்து வாங்கிக்கணும், அதான் உங்களுக்கு சேஃப்டி. ஓகே, இன்னைக்கு நம்ம பார்க்க போறது பார்த்தீங்கன்னா நம்ம கொம்பேரிப்பட்டி ஊராட்சி துணைத் தலைவர் குட்டிப்புலியம் கருப்பையா அவர்களோட பட்டி தான் வந்திருக்கோம். இந்த சந்தை திங்கக்கிழமை காலையில 5 மணி அளவில் ஆரம்பிச்சு சுமார் ஒரு 10 மணி மட்டும் இந்த சந்தை நடைபெறும். திருப்பூர் மாவட்டத்திலே நடைபெறுகிற அருமையான சந்தை. ஓகே, அப்படியே விற்பனை பதிவு போயிருவோம். விலை நிலவரம் என்ன ஏதுன்னு தெரிஞ்சுக்கலாம். வாங்க பதிவுக்கு போவோம். அண்ணா வணக்கம்.
அண்ணா வணக்கம்.
இன்னைக்கு வந்து குன்னத்தூர் கொய்யால
பட்டியே தாண்டி பிடிமா பிடிமா.
இன்னைக்கு வந்து குன்னத்தூர் சந்தையில விற்பனை எப்படி போயிட்டு இருக்கீங்க?
பரவாயில்லைண்ணா.
பரவாயில்ல.
ஆ
எத்தனை குட்டி கொண்டாந்தீங்க, எத்தனை விற்பனை ஆயிருக்கு?
அண்ணா நான் 33 குட்டி கொண்டு வந்தேன். ஒரு 20 வாங்கினேன். எல்லாம் ஓடிட்டு ஒரு 10-15 பேர் இருக்கும்.
வாங்குறபடியா இருக்கு.
ஆமாம்
Welcome to Tamilsingam channel.
என்ன ரேட்ல இருந்து நீங்க ஸ்டார்டிங் ஆகி சேல் பண்ணிருக்கீங்க?
அண்ணா 1500 ரூபாயிலேருந்து 5500 ரூபா இருக்கு.
5500 ரூபா மட்டும். சரி ஓகே, நான் அப்படியே பாத்துடலாங்களா?
பார்த்துடலாம்.
கையை சார் கேட்டீங்களா?
ஆ பார்த்துருவான்.
அப்படியே புடிங்க.
ஆ மேலே வா வா, இங்கே கூட வா. ஆனால் இது வந்து ஜிருகாது மதுரை கடா.
கரெக்டா?
ஆமாம் கொடியாட்டிலேயே காசு பரவக்காது காது.
தெரியாது. காது ஊசிக்காதா பரவக்காதா? பரவக்காதோட என்ன ரேட்னா வருது?
ஆமாம் ஆனால் இது வந்து 5 ரூபா சொல்கிறேன்.
5 ரூபா சொல்றீங்க. எத்தனை மாசம் குட்டி இருக்குங்க?
ஆனால் ஒரு 3 மாதம் இருக்கும்.
3 மாசம். மேய்ச்சல் தரம் தான், பால் போடணும்.
மேய்ச்சல் தரோம். பால் இதுக்கு போட வேண்டியதில்லை.
3 மாசம் குட்டி.
ஆமாம் 4500 ரூபா கொடுக்கலாமே ஃபைனல்.
ஃபைனல் என்ன ரேட்ல கொடுப்பீங்க? 4500 ஃபைனல். சரி ஓகேண்ணா. இதுலயே
இந்த காதில் வந்து என்னைக்கா ஒரு நாளைக்கு தான் கிடைக்கும் இந்த காது குட்டி.
இந்த மதுரை கடை
ஆமாம். ஆ குட்டியை பார்த்தீங்கனாலே உங்களுக்கு தெரியும் கடா.
நல்லா சாப்பிட்டு வர மாதிரி இருக்குது.
ஆமாம்.
சரி ஓகேண்ணா.
இதில் பார்த்தீங்கன்னா ஜமுனா பண்ண.
ஜமுனாபாரி.
ஆமாம்
ஜமுனாபாரிலே இடம் வெட்டுங்களா இல்லை ஒரிஜினலா?
ஒரிஜினல் கடா.
ஒரிஜினல் பிரீடு கடா குட்டி. இல்லை இப்படி திரும்புங்க. இது நல்லா சாப்பிட்ட வர மாதிரி இருக்கு. என்ன ரேட்ல வருது?
ஆமாம் 5500 ரூபாண்ணே.
5500.
ஆமாம்.
இது எத்தனை மேய்ச்சல் தராங்களா? 3 மாசம் இருக்குமா?
ஆனால் இது வந்து 2 மாதம் தான் ஆகுது. 3 மாதம்.
2 மாசம் தான் இருக்கு.
ஆமாம். பால் போடணும்.
பால் போடணும்.
பால் ஒரு 10-15 நாளைக்கா போடணும்.
பால் போடுறதா பெஸ்ட்டு.
ஆமாம்.
என்ன ரேட்னா ஃபைனல் முடிக்கலாங்க?
5 ரூபானா கொடுக்கலாம்ண்ணே.
முடிக்கலாம்.
முடிக்கலாம்.
இதுலேயே மூட்டு குட்டி என்ன ரேட்னா வரும் இந்த மாதிரி?
மூட்டுக்குட்டி கொடுத்துட்டு 4500 ரூபான்னு கொடுத்துட்டேன். கொடுத்தாச்சு.
சரி ஓகேண்ணா. ஓகே.
இதெல்லாம் தலைச்சேரி.
தலைச்சேரி.
ஆமாம், பெருவக்குட்டி 4500 ரூபாண்ணே.
தலைச்சேரியிலே பிறவை குட்டி. அது என்ன ரேட்ல வருது? 4500. மேய்ச்சல் தரம் தான் இல்லைங்க.
மேய்ச்சல் தரோம், மேய்ச்சல் தரோம்.
ஃபைனல்
4200 ரூபாண்ணே கொடுக்கலாம்.
4200 ஃபைனல் முடிக்கலாம்.
ஏன்னா நான் வாங்கினது 4 ரூபா.
4 ரூபாய்க்கு வாங்கியிருக்கீங்க.
கசாய் கேட்டால் நான் கசாய் கொடுக்கல இருக்குது.
கசாய் கொடுத்து என்ன பண்றது?
ஆமாம், வளர்க்குறதுக்காக கொடுக்கணும்.
இல்லை சாப்பிட்டு வர மாதிரி இருக்கு. நீங்க கொண்டது எல்லாமே நல்லா பெருவு குட்டி.
ஆமாம், நல்ல குட்டியா, நல்ல குட்டியா.
சரி ஓகேண்ணா.
ஓகே. ஆனால் சேலங்கருப்பு ஒன்றே ஒன்று கடா.
பிளாக்கு பிளாக் ஒரே ஒரு குட்டி மேய்ச்சலா பால் போடணும்.
ஆமாம், ஒரே ஒரு குட்டி தான் இருக்குது. மேய்ச்சல் தர, ஆனால் பால் போடணும் போடணும்.
இது என்ன ரேட்ல வருது?
ஆனால் இது வந்து 3700 ரூபா வருது.
3700. ஃபைனல் 3500 தான் முடிக்கலாம்.
3500 ரூபான்னு கொடுக்கலாம், முடிக்கலாம்.
சரி ஓகேண்ணா. அடுத்து
ஓகே. தலைச்சேரி குட்டிண்ணா.
தலைச்சேரி
ஆமாம், கண்ணை பாருங்க, கொம்பு வராது, மோளை.
மோளாடு கடைங்களா?
ஆமாம், மூடு மூடு புல்ல
அதாவது பிறவை குட்டி இல்லை. இது என்ன ரேட் வருதுங்க?
3200.
3200. நல்லா வெள்ளிக்கண்ணோடு இருக்கு.
ஆமாம்
தலைச்சேரிக்கு அம்சமே அந்த வெள்ளிக்கண்ணு தான்.
ஆமாம்,
3200 சொல்றீங்களா?
3 ரூபானா கொடுக்கலாம், முடிக்கலாம்.
ஃபைனல் 3000 முடிக்கலாம். சரி ஓகே.
அதே மாதிரி இது ஒரு தலைச்சேரி மோளை தான்.
ஆடு
ஆமாம், இது பிறகுதான்.
இது என்ன ரேட்ல வருது?
ஆ, 3700 ரூபாண்ணே.
ஃபைனல்
3500 ரூபானா கொடுக்கலாம்.
இது எத்தனை மாசம் இருக்கு?
இது மாதம் கணக்கில் ஒரு அவ்வளோதான், ஒரு மாதம் தான் இருக்குது, ரொம்ப இல்லை.
ஒரு மாசத்துக்குள்ள இருக்கு. தலை கடிக்கும்.
ஆமாம், தலைக்கடிக்கு பால் போடணும். பாலில் போட்டாலும் விட்டாலும் குடிக்கும் பழக்கம் இருக்குதா.
சரி ஓகே.
ஓகேண்ணா. அப்படியே அடுப்பு இல்லைம்மா.
எல்லாமே மேய்ச்சல் தரங்களா?
இதெல்லாம் மேய்ச்சல் தரோம்.
இதெல்லாம் என்ன ரேட்னா வரும் ஆவரேஜா?
ஆனால் ஜடா 5500 ரூபா வருது.
கருப்பு எல்லாமே 3 மாசத்துக்கு மேல இருக்குமா?
ஆமாம், பொட்டை வந்து 4500. ஆ, இது 4 மாதம் இதெல்லாம்.
3 மாசத்துக்கு மேல இருக்குமா? 4 மாசம் குட்டி. இதெல்லாம் சைஸா வருமா இல்ல பருவட்டா வருமா?
இது நல்லா நார்மலாக வரும், நார்மலாக வரும்.
நார்மலான சைஸா வரும். எல்லாமே வந்து 3500.
ஆ, இல்லை இல்லை, 5500 ரூபா ஒன்று கடாயி.
500
கடா 5 ரூபா நான் கொடுக்கலாம்.
5 ரூபா முடிக்கலாம்.
பொட்டை வந்து 4500 ரூபா.
இரவு குட்டி 4500, 4 ரூபாய் முடிக்கலாம்.
4 ரூபானா கொடுக்கலாம், முடிக்கலாம்.
சரி ஓகே. அடுத்து மேய்ச்சல் தரத்துல. சரி, இதெல்லாம் பால்
பால் பால்.
பால் குட்டிலே செம்பிளி.
ஆமாம், 2 மயிலும் பண்ணேன். ஆ,
செம்பிளிலேயே 2 மயிலும் பாடி
புள்ள ஒன்று பையன் ஒன்று.
புள்ளி வந்து 11.
ஆமாம், 4500 ரூபா.
என்ன ரேட்ல வருது? எப்படி எத்தனை நாளான குட்டிங்க?
இது அவ்வளோதானே, ஒரு 20 நாள் இருக்கும், இது ஒரு 15 நாள் இருக்கும்.
20 நாள் வந்து 15 நாள் வந்து.
ஆமாம்,
ஃபைனல் என்ன ரேட்ல முடிக்கலாம்?
4 ரூபானா கொடுக்கலாம்ண்ணே, குடிக்கலாம்.
4 ரூபா முடிக்கலாம். சரி ஓகே. ரெண்டு குட்டியும் சேர்ந்து
ஆமாம், ரெண்டு வீட்டு சேர்ந்து.
பிளாக்கு
ஆனால் இது சேலங்கருப்பு, இது நம்ம நாட்டுக்குட்டி.
ஆட்டுக்குட்டி வந்து சேலம் கருப்பு. என்ன ரேட்ல வருது?
ஒன்று ஒன்று 1500 ரூவா வருதுண்ணே.
1500. ஃபைனல் ரேட்ல முடிக்கலாம்.
1300 ரூவானா கொடுக்கலாம் ஒன்று ஒன்று.
1300 ரூபா முடிக்கலாம்.
ஆமாம், ரெண்டும் சேர்த்து 2500 ரூவானா கொடுக்கலாம்.
ரெண்டு சேர்ந்து 2500 தான்.
ஆனால் ஒன்று பாட்டில் பாலுக்கு செட் ஆகாது, ஆட்டு பாலுக்கு மட்டும்தான் செட் ஆகும்.
ஆட்டுக்கு தான் செட் ஆகுது.
ஆமாண்ணே.
சரிண்ணா.
ஓகே.
ஏய், இதென்ன கச்சக்கட்டியா?
கச்சை கட்டி புல்ல
கச்சக்கட்டிலே இல்ல, அதாவது மூட்டுக்குட்டி.
மூட்டுக்குட்டி.
இது என்ன ரேட் வருதுங்க?
ஆனால் இது 2300 ரூவா வருதுண்ணே.
300. இதுல கடை வாங்கினா என்ன ரேட் வருது?
கிடா வேணா 4 ரூபா வரும்ண்ணே.
4 ரூபா வருது. கடாய்க்கு தான் ரேட் அதிகம்.
கிடாய் தான் ரேட் அதிகம்.
ஆள் பார்க்குற முறைக்கிற மாதிரியே தான் இருக்குது.
அதனோட ரத்தம் தான் தான்.
சரி, ஓகே.
ஓகேண்ணே.
இது ஃபைனல் என்ன ரேட்ல கொடுப்பீங்க?
2 ரூபாண்ணே கொடுக்கலாம்ண்ணே ஃபைனல்.
2 ரூபா தான் ஃபைனல். சரி, ஓகே. அடுத்து
அவ்வளோதானே. இது வந்து மூட்டு குட்டிண்ணே.
மூட்டுக்குட்டி
இதுக்கு பேர் வந்து தேவராஜம்பின்னு சொல்லுவாங்க.
துவரஞ்சம்புலி.
ஆமாம்.
என்ன ரேட்னா வருது?
1700 ரூபா.
எத்தனை நாள் ஆன குட்டிங்க இது?
இது அவ்வளோதானே, ஒரு 10 நாள் இருக்கும்.
10 நாள் தான் இருக்கு. இந்த மாதிரி குட்டிகள் வேணா உங்களை கான்டாக்ட் பண்ணிக்கலாமா?
ஆ, பண்ணிக்கலாம்.
நம்பர் சொல்லுங்க.
97 51 97 47 92.
92. பேர் பொன்னேரிப்பட்டி ஊராட்சி துணைத் தலைவர் புக்கிப்பட்டி கருப்பையா.
இதான் நம்ம நேமு.
அப்படியே எந்தெந்த சந்தைக்கு போறீங்கன்னு சொல்லிடுங்க.
ஆனால் இன்னைக்கு திங்கக்கிழமை ஆதி குன்னத்தூர், செவ்வாய்க்கிழமை மதுரை வாடிப்பட்டி, புதன்கிழமை லீவு, வியாழக்கிழமை ஒட்டன்சத்திரம், வெள்ளிக்கிழமை பாளையம், சனிக்கிழமை முத்தூர், ஞாயிற்றுக்கிழமை வேலூர். ஆனால் அந்த வேலூர் இல்லைண்ணே, பரமத்தி வேலூர். அடுத்து ஆதி குன்னத்தூர் திங்கக்கிழமை வந்துடுறோம்.
சரி, ஓகேண்ணா. அப்படியே நம்ம பதிவு பார்த்துட்டு கூப்பிட்றவங்களுக்கு விலை கொஞ்சம் அனுசரிச்சு நல்லா தரமான குட்டிகளை கொடுங்க.
பாட் அனுசரித்து அனுசரித்து கொடுக்கலாம் கொடுக்கலாம் கொடுக்கலாம்.
ஓகேண்ணா, ரொம்ப நன்றி. மீண்டும் அடுத்த ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம்.
ஓகேண்ணா, நன்றி நன்றி.
வணக்கம். மேலும் நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குற நண்பர்களாக இருந்தால் அப்படியே ஒரு லைக் பண்ணிட்டு மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க நண்பர்களே. இது போன்ற பதிவுகள் அடிக்கடி நம்ம சேனலில் வந்துட்டு இருக்கும். முடிஞ்ச நண்பர்கள் அனைவருக்கும் ஒரு ஷேர் பண்ணிருங்க. மீண்டும் அடுத்த ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் கிருஷ்ணா. மீண்டும் அடுத்த நல்ல பதிவில் சந்திப்போம். வணக்கம், வணக்கம், வணக்கம்.